என்னடா மன்னாரு, இன்னைக்கு டவுன் பஸ் ஒரே கூட்டமா இருக்கு, ஹவுஸ்ஃபுல்லா போகுது, இடமே கிடைக்க மாட்டேங்குதேப்பா.
அண்ணே, இந்த டவுன் பஸ் ரொம்ப கரெக்ட், அதனால என்னைக்குமே இதுக்கு கூட்டம் குறையாதுண்ணே, அதான் காரணம்.
அடடே, அத பாரு இன்னொரு பஸ்.
ஐயா ரெண்டாள்
ரெண்டு பேர், ரெண்டு பேர்
இருங்க ஐயா, ஒரு டிக்கெட்டுக்கு தான் இடம் இருக்கு.
50 பேர் போயாகணுமா?
ஒரு டிக்கெட்டுக்கு தான் இடம் இருக்கு ஐயா.
கொஞ்சம் தயவு செய்யுங்க.
இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லைன்னா போங்க.
சரி சரி, நான் அடுத்த பஸ் வர்றேன்.
அங்கே நில்லுங்க. இறங்க கீழே. டிக்கெட் பணம் இல்லைன்னு சொல்றது வெக்கமா இல்ல? ஆள பாரு, உருட்டு போட்ட உருளைக்கிழங்கு மாதிரி.
அட, இந்த பணத்தை கொடுத்து
தம்பி தம்பி, நான் எல்லாம் உள்ள ஏத்த விடுறேன்.
ஆஸ்பத்திரி
எல்லாம் உள்ள இரியா, ஏன் அவசரப்படுற அப்படி?
என்னம்மா மிரட்டுற? இந்த பஸ்ஸுக்கு நிமிஷம் அதெல்லாம் அனாவசியமா பேசாத.
ஏன் நீ இந்த ஊருக்கு புதுசா? இந்தாயா, இப்ப நீ எங்க போன?
அடுத்த ஸ்டாப்பிங், அடுத்த ஸ்டாப்பிங், அடுத்த ஸ்டாப்பிங் போகணும்.
நல்ல ஸ்டாப்பிங் போய உள்ள. நான் என்ன முறைக்கிற, போய உள்ள.
அட போறமா ஹீரோ.
போயா. ஆளப்ப அடுத்த ஸ்டாப்பிங், அடுத்த. ரைட். இறங்கியா?
இருமா, அட
இறங்க. ஏயா, இப்படி எத்தனை பேரையும் அனாவசிய டிக்கெட்டா கிளம்பிருக்கீங்க?
இந்தாம்மா, அனாவசியமா பேசாத. மணி பர்ச மறந்து சிநேகிதங்கிட்ட வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலை, சிநேகித பார்த்தா அச்சு அடிக்கிறான்னு சொல்லாம போயிட்டியா. போயா.
சரிதாம்மா. எப்படியோ கையில காசு இல்லாம இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சு நம்ம ரெண்டு பேரும். இன்னும் எங்க போகணும் சொல்லுங்க.
மன்னாரு, என்ன இருந்தாலும் இந்த கண்டக்டர் பொம்பளை ஒண்ணு கீழே பிடிச்சு தள்ளுனாவா எனக்கு ரொம்ப வெக்கமா போச்சுப்பா.
என்னன்னு அண்ணே, நீங்க மாத்திரம் கையில காசை கொடுத்து வந்துட்டீங்க, என்ன சொல்றீங்க? அண்ணே, எனக்கு தெரியும் எல்லாம்.
நிறுத்தப்பா, கிட்டத்தட்ட எங்கதையும் உங்க கதை மாதிரிதான்.
அப்படி ஒத்துக்குங்க. அண்ணே, நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க என் மேல கோவச்ச கூடாது.
என்னது
இந்த மாதிரி ரவுடி கூட்டத்தை நம்ம வச்சுக்கிட்டு வேலை வெட்டி செய்யாம இருக்கிறது எனக்கு என்னமோ போல இருக்குன்னு நீங்க நல்லா யோசனை பண்ணி.
நீ சொல்றது ஒரு வகையில வாஸ்தவம் தான் மன்னார்.
என்ன எப்படி
இப்படி செய்தா என்ன? இந்த டவுன் பஸ் கம்பெனிலேயே போய் வேலை கேட்டேன்.
அண்ணே, சரியான யோசனை அண்ணே. இதான் சந்தர்ப்பம். நம்ம ரெண்டு பேருக்கும் டிரைவிங் தெரியும், போய் கேட்கலாம்.
ஆமா, ஐடியா. ஆமா,
பயல வாங்க. ஏண்டா நேரா நேரத்துக்கு சோத்துக்கு வீட்டுக்கு கூட வராம எந்த ஊர் வம்பு சண்டைக்கு போயிட்டு வர்றேன்?
தினைக்கும் ஊர் வம்ப பத்தியே வேஸ்டா பேசி பொழுத கழிக்கிறவன் நான் இல்லப்பா.
வேஸ்டா?
பயமாவே இங்கிலீஷ் பேசுல பேசுறான். டேய், எனக்கும் தெரியும்டா அது. அந்த பயாஸ்கோப்பெல்லாம் நம்மகிட்ட காட்டாத.
ஊர் உலகத்துல தலைக்கு மேல வளர்ந்த மகன் தவ பெத்த அப்ப 4 பேருக்கு தெரியாம தனியா கூப்பிட்டு கண்டிப்பாங்கன்னு பேரு.
ஆமா, இவர் குபேரம் மவன் 4 பேருக்கு மத்தியில சொன்னதுல இவர் ரெஸ்பெக்டே குறைஞ்சு போச்சு.
ஏன்பா உங்களுக்கு கொஞ்சமாவது தன்மைங்கிறது தெரிஞ்சிருந்தா என்ன பத்தி நீங்களே போய் போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணுவீங்களா?
எவன்டா சொன்னா?
சொன்னார்.
எவரு?
ஏட்டு
அவர் கிடக்கிறாரு. நான் இன்ஸ்பெக்டர்ல சொன்னேன், ஏட்டுக்கிட்டா சொன்னேன்.
ஆஹா, அபாரமான விளக்கம் அப்பா. உங்க அறிவு வர வர இப்படி பெரும்பாதியில போறத பத்தி நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ஏய், என் அறிவை பத்தி பேச உனக்கு என்னடா யோக்கியதை இருக்குது? ஊர்ல இருக்கிற 10 பேர் என் பஞ்சாயத்தை கேட்க கிட்டு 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 நடுக்கிறான். இவன் என்னடான்னா என் புத்திய பத்தி பேச வந்துட்டான்.
இந்த தடவை போகட்டும், இன்னொரு தடவை இப்படி ரிப்போர்ட் செய்வீங்க.
என்னடா செய்வ?
செஞ்சு பாருங்களேன்.
செய்தா என்னடா செய்வ?
செஞ்சுதான் பாருங்களேன்.
பல்லு 16 உடைச்சு கையில கொடுத்துருவேன். அயோக்கிய பையன்.
ஒரு பல்லையும் உடைக்க முடியாது. சும்மா ஏன்பா உடம்பு அலட்டிக்கிறீங்க, உட்காருங்க.
ராஸ்கோல், என்னடா சொன்ன? டேய் முத்தையா, டேய் முத்தையா, இன்னைக்கு இந்த பையல சும்மா விடக்கூடாது. ரெண்டுல ஒண்ணு தீர்த்து கட்டி போடுறேன். கூட்டிட்டு போடாங்க. சோறு போடுற கொண்டு போய் பசியில உளறான்.
தம்பி, ஏன் இப்படி பசியோட நிக்கிறீங்க? வாங்க, வந்து சாப்பிட்டு பேசுவீங்க.
எப்பா உன்னுடைய சாப்பாட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்பாவுக்கு புத்தி கூர்மையாவும் வேலை செய்து அதோட காரமா வேற பேசுறாரு. அதனால அதை அவருக்கே போடு. நான் நாளைக்கு தான் முதல் முதல் டவுன் பஸ்ல டிரைவரா போறேன். எப்பா உன்னுடைய சாப்பாடு எனக்கு வேண்டாம்.
ஓஹோ, டிரைவர் ஆயிட்டாரா டிரைவரு? அதனாலதான் பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் வேகமா ஓட்டி பாக்குறாரு. எங்கேயாவது போய் முட்டிக்கிறாடா. டேய்
இந்த பாருங்க, இதெல்லாம் ஒன்னும் புண்ணியப்படாது. தம்பி வேலுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்.
அயோக்கிய பயல, டேய், நீ வேலைக்காரன் நினைச்சியா அல்லது என் பொண்டாட்டி நினைச்சியாடா? அயோக்கிய பயல, வேலு பையன் தான் ரவுடி நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? நானும் ரவுடி தான்டா.
அது நான் இப்பவே தெரிஞ்சுக்கிட்டேனுங்களே.
டேய், இனிமே இந்த வீட்டுல நீ மாத்திரம் இல்ல, அந்த வேலு பைய பேசினாலும் சரி அடி ஒதா குத்து.
தம்பி தம்பி தம்பி.
அண்ணே, ஓ என்ன நீதான் நம்ம வண்டிக்கு கண்ட?
என்னய்யா பிட் நோட்டீஸ்? நீதானா டிரைவரு?
என்ன என்ன அப்படி கேக்குற? பிள்ளைய பார்த்தா தெரியலையே.
ஆமா, டிரைவர் வேலை கொடுத்தது
உனக்கு எந்த புண்ணியவான் கண்டக்டர் வேலை கொடுத்தாரோ அதே புண்ணியவான் தான் எனக்கு டிரைவர் வேலை கொடுத்தாரு.
தலையில எழுத்து. நீ இல்லாம டிரைவரா வரணும்.
பேர் பண்றது, நீ எல்லாம் கண்டக்டரா வரும்போது நான் தானே டிரைவரா வந்தாகணும்.
அதிகமா பேசாத, வேலையை எடுத்து வண்டி எடு.
இந்தாமா, நீ ஜாஸ்தி பேசாத, வண்டியை தானமா எடுக்கணும். சரி.
இறங்குங்க.
மிஸ்டர், சில்லறை வாங்காம போறீங்களே.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும், இன்னொரு நாளைக்கு வாங்கிட்டா போச்சு. என்ன மைனர், உடம்பு எப்படி இருக்கு? ஒழுங்கா போக முடியல?
சார், நீங்க போய் உட்காருங்க. தம்பி, இனிமே இப்படி எல்லாம் பண்ணாதே, போ.
போலாமா?
ரைட்.
வாங்க. Right right sir. என்னையா அது கரும்பு தின்னுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிற?
பசி காது அடைக்குது, உனக்கு என்ன தெரியும்? எதிரில வர்ற ஒரு ஆளு நாலு ஆளா தெரியுது கண்ணுக்கு. இந்த மாதிரி நம்ம பேட்டா காசை எப்போ கொடு, ரெண்டு காசு தண்ணி குடிச்சிட்டு வந்து வண்டி எடுக்கிறேன்.
தவறு, ஒழுங்கா வேலை செய்யணும்னா வண்டி எடு, அப்படி இல்லைன்னா நேரா வீட்டுக்கு போ.
இந்தாமா, அந்த பெரிய பேச்செல்லாம் நீ பேசாத. நம்ம முதலாளியே என்ன ஒரு வார்த்தை கேட்டதில்ல, நீ என்ன சர்வசாதாரணமா பேசுற?
என்னடா இது பெரிய திண்ணி மாடா வந்து சேர்ந்தது. அப்புறம் தானே பேட்டா காசு வாயா, நேராச்சு போயா. ரைட்.
என்ன ரைட்டு? ரோட்ல நிக்கும் போது ரைட் சொல்றது தானே, ஸ்டேரிங்ல போய் உட்கார வேணாமா?
வண்டியில ஆளுகள்லாம் உட்கார்ந்தா ரைட் சொல்ல வேண்டியது இவரு. போயா ரைட்.
இந்தாமா, அந்த சட்டை எடுக்காத.
வாயா போ, வண்டி எடு. ரைட். அட வாயா, போய் வண்டி எடு.
தெரியுமா எடுக்கிற என்ன என்ன வர வர உன் அதிகாரம் ஜாஸ்தி போச்சு.
போயா வண்டி எடு. போயா தரலாம், நேராச்சு.
அட எங்களுக்கு தெரியும், பாடி.
ரைட்.
அட போமா,
போயா ரைட்.
போலாமா?
Right sir.
மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்பாக்கு, தேங்காய் பால் குதம்பை, தேங்காய் பால் ஏது கடி.
என்னங்க அதெல்லாம் வைக்கலீங்க?
ஊறுகாய் வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன்.
போதும்.
என்னங்க, நானே கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன், அதுலயும் மிச்சம் வச்சிடுறீங்களே, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
உருவத்துக்கு தகுந்த உணவு தானே கொள்ளும். டைம் ஆச்சு, வரட்டுமா? வாமா, டியூட்டி முடிஞ்சுதா?
முடிஞ்சுதுப்பா.
என்னங்க, பொண்ணுகிட்ட என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்களே.
அது எனக்கு தெரியும், நீ பேசாதே.
இல்ல,
அது வேணாம், அதிக அதிகம்
எப்பா எப்பா எப்பா, என்னப்பா அப்படி அரைப்பேச்சா பேசுறீங்க? முழு வார்த்தையா தான் பேசுங்களேன். என்ன விஷயம்?
அது கிடக்கட்டுமா? ஏமா, உங்க பஸ் கம்பெனில மேனேஜர் ராமுவை பத்தி ஊர்ல பல பேர் பல விதமா பேசுறாங்கம்மா. அங்க வேலை செய்யற பெண்ணுங்களுக்கெல்லாம் டிபிக்கல் கொடுக்குறானாமே.
ஆமாப்பா, இன்னைக்கு கூட என்னை கூப்பிட்டு அந்த மேனேஜரு சம்பந்தம் இல்லாம ஏதோ தான் பேசினாரு. நான் போயான்ட்டு வந்துட்டேன்.
உங்ககிட்டயே டிபிக்கலுக்கு வந்துட்டானா? சரிம்மா, நாளையில இருந்து நீ டியூட்டிக்கு போக வேண்டாமா. ராஜினாமா எழுதி போட்டு விடு.
ஆமாம்மா, அப்பா சொல்ற மாதிரி.
உன்னை யார் குறுக்க பேச சொன்னது? போடு புத்தி, போடு போடு
இத புடிங்க, இதையும் புடிங்க.
போடு போடு. கேட்கல.
புத்தி புத்தி புத்தி.
எப்பா ஏப்பா அப்படி அம்மா மிரட்டுறீங்க?
அங்கதாம்மா இருக்குது டிபிக்கல். அது கிடக்கட்டும். ஆமா, ரயில்வேல நான் மெக்கானிக் உத்தியோகம் பார்த்து வர்ற சம்பளமே போதும்மா நம்ம குடும்பத்துக்கு. நீ வேற உத்தியோகம் பார்க்கணுமா?
சரிப்பா, ராஜினாமா செய்துடுறேன்.
அப்போ நான் வரட்டுமா? வரட்டுமா?
அம்மா.
என்னம்மா?
உங்க அப்பா மிரட்டலை கண்டு பயந்து பயந்து என் உடம்ப பாருமா பாரு.
கவலைப்படாதம்மா, நான் டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு நல்ல டானிக்கா.